எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு சமையல் வீடியோலாம் எடுக்க கிடையாது. ஏன்னா வந்து சமையல் வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு நாள் பொழுதே போயிருதுங்க. நம்ம வீட்டில் பார்க்கக்கூடிய அன்றாட வேலையெல்லாம் நம்ம கிடந்து போயிருது. வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து நானே எங்கள் வீட்டுக்காரர் வந்துருந்தாங்க அன்றாட வேலையில பார்ப்போம். இந்த வேலையை தாங்க இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை எப்பொழுதுமே நம்மள்ட்ட துணி வந்து சேர சேர ரெண்டு ரெண்டா துவைச்சு போட்டுருவாங்க. இப்போ ரெண்டு மூணு நாள் அதிகமான வேலை இருந்தாலும் துணியை நமக்கு துவைக்கலைங்க. துணி துவைக்கலைனால அதிகமான துணி இல்லைங்க. பிள்ளையோட துணி என்னோட ரெண்டு சேலையும் தாங்க இருக்கு. எப்பொழுதுமே நம்ம வீட்டுல வந்து அழுக்கு துணி சேர்ந்தாலும் இப்படி ஒரு பொட்டணம் போட்டு வச்சிருவாங்க. இந்த பொட்டணம் போட்டு வச்சா நாலு பேர் வீட்டுக்குள்ள வரும்போது அவங்க கண்ணுல எல்லாம் அழுக்கு துணி தட்டுப்படாதுல ஒரு தலைமணி தாங்க நினைச்சிட்டு போவாங்க. இப்ப துணியை நம்ம ஊற வச்சுக்கிருவோங்க. இப்ப துணி நம்மளுக்கு நல்லா ஊறட்டுங்க. அடுத்த வேலையை நம்ம போய் பார்ப்போம்.
வா வா
வரமாட்டாளாம்,
வா வா வா.
வரமாட்டேங்க. கையை போட்டா தானே வருவா.
அக்கே அக்கே, என்னடா அக்கா கூப்பிட்றா, போகலாம்ல? ஆ? அம்மா வேலை பார்க்குற நேரம் அக்கா தானே தூக்கி வைக்கிறா, அக்காட்ட போக மாட்டேக்க? போங்கத்தா என் தங்க பிள்ளைகிட்ட போங்கத்தா என் தங்கம்.
ஆ சரி, கடலுக்கு போகாத நேரங்கள் தான் எங்கள் வீட்டில் இருக்கோம். அந்த நேரத்துல வீட்டு வேலையில பார்க்க வச்சுறீங்க. ஜெனி மோட்டரை போடு.
சொந்தங்களே நம்ம துணியை துவைச்சு ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணியில புழிஞ்சு கம்போட்ல ஊற வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் கம்போட்ல ஊறட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு அம்மாண்ட்ல கேட்டிருந்தாங்க பீரோ டூரை பத்தி போடுங்கன்னு. நம்ம பீரோ டூரை பத்தி காட்டுற அளவுக்கு பெருசா ஒண்ணும் இல்லைங்க. ஆனாலும் உங்களுக்காண்டி நாங்க பீரோ டூரை காமிக்கங்க. சொந்தங்களே தான் எனக்கு சீருக்கு வந்த பீரோங்க. இதுல தாங்க நம்ம துணிகள் இருக்கு. சொந்தங்களை மே அறையில உள்ள சேலைகள்லாம் நான் கல்யாணம் முடிஞ்ச வரையில கொண்டு வந்த சேலைங்க. இன்னும் ஒண்ணுக்கு ஏழு வருஷம் ஆகுது. புத்தம் புதுசா தாங்க இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் விசேஷத்துக்கு மட்டும் தான் கட்டுவேன், வீட்டுக்கு கட்ட மாட்டேங்க. அதே எனக்கு தான் எங்க வீட்டுக்காரங்களும் விசேஷத்துக்கு தனியா வீட்டுக்கு தனியா வச்சிருக்காங்க. இந்த துணிமணி ஃபுல்லா அவங்க விசேஷத்துக்கு தான் கட்டுவாங்க, வீட்டுக்கு கட்ட மாட்டாங்க. அதே கீழே உள்ள அறையில வந்து அவங்க வீட்டுக்கு கட்டுற துணிமணிங்க இது மட்டும். அதே கீழே உள்ள அறையில வந்து நான் அன்றாட கட்டக்கூடிய சேலைகளும் பிள்ளையோட துணிமணி தாங்க இருக்கு. இதாங்க நம்ம பீரோ டூர்.
சொந்தங்களை சேலைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச சேலை ஏன்னா எனக்கு தாலி கட்டுப்பட்டு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஆகுதுங்க. தாலி கட்டுப்பட்டு ரெண்டு நேரம் தான் கட்டியிருக்கேன். எனக்கு தாலி கட்டினதோட ஒரு நேரம் கட்டியிருக்கேன், கோவில் திருவிழாக்கு ஒரு நேரம் கட்டியிருக்கேங்க. தாலி கட்டுப்பட்ட பொறுத்தளவுக்கு வந்து முக்கியமான விசேஷத்துக்கு போனால் கட்டுவோம். அது போக வேண்டிய சூழ்நிலை நமக்கு அமைஞ்சிருந்தா கெட்டும், இல்லைன்னா வந்து கெட்ட மாட்டாங்க. நம்ம பீரோக்குள்ள சும்மா தான் தூங்கும். நம்மளும் கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஆகுது, ரெண்டு நேரம் தான் கட்டியிருக்கோம். நம்ம பீரோ டூர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சினி, என்ன பண்ணுற?
ஆ தண்ணியில இருந்து புழிஞ்சு போடுறேன் துணியா.
கம்போட்டில் ஊற வச்ச துணி தானே, அப்படியே புனியாகவும் போடு.
ஆமா
அப்போ தான் துணியில் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
சரி சரி.
ஒன்றுக்கு ரெண்டு தண்ணியில் தான் அலசியாச்சுல, அதனால் அப்படியே போடு.
ஆமா சரி சரி.
சரி, சாப்பாடு ரெடி ஆயிட்டா?
ஆ ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு
கொண்டாங்கத்தா, பசிக்குது.
வரேன்.
அக்கு அக்கு, ஏன் அக்குமா, என் தங்கம், வா அப்பாட்ட வா, வா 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 அப்பாட்ட வா, சாப்பிடுவோமா?
இந்தாங்க நல்ல பிரமாதமான சாப்பாடு,
என்னத்தா சொல்றிய?
நல்ல சாப்பாடு.
ஏன் இதுக்கு மேலே சாப்பாடு வேணும்?
ம்
சொந்தங்களை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாட வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம சமைச்சு முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்காங்கன்னா, எப்பவும் போல் பச்சை புளியை கரைச்சி கருவாடு சுட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. நீங்களே சாப்பிடலையா?
நாங்கள் பின்னாடி சாப்பிடுவோம்.
பின்னாடி சாப்பிடுவீங்களா? நீங்கள் சாப்பிட்றீங்களா? வேண்டாமா? சரி இருங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு பசிக்குது.
வேணா
சும்மா தானே இருக்கே, உரிச்சு தரலாம்ல.
கேட்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. கொண்டாங்க.
இதெல்லாம் கேட்பாங்களாக்கும், பக்கத்தில் இருந்து உரிச்சு தானே கொடுக்கணும். அப்பா விட்டோத்தா? அக்கு அக்கு சாப்பிட்றீங்களா? அக்கு என் தங்க அக்கு சாப்பிட்றீங்களா?
ஏ
என்ன கருவாடு? கத்தலையா?
கத்தலை கருவாடு, ஊற கருவாடு நல்லா சுட நல்லா இருக்கும்.
ஊற கருவாட்டில் குழம்பு வச்சு சாப்பிடணும்,
நல்லா கரைஞ்சு உருகி நல்லா டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சொந்தங்களே, எங்க வீட்டுல அன்றாட பார்க்கக்கூடிய வேலையில நாங்க பார்த்தாச்சு. அதை உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாகவும் கொடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க. சொந்தங்களுக்கு நம்ம டாடா சொல்லுங்கம்மா. அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றிங்க.
என்ஜாய் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
நன்றி.